ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ராமையா சீத்தம்மா ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு இருக்கிற நல்ல மனச பார்த்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு ரொம்ப மரியாதைய கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மூணு பசங்க, சுவாமி, விவேகா, சௌமியா அப்படிங்கிற பொண்ணு. பெரியவன் சுவாமி இன்ஜினியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ சின்னவனான விவேக்குக்கு கல்யாணம் பண்ணலான்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. அவன் அக்கௌண்டன்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சீதா, நம்ம வீட்டுக்கு வர சின்ன மருமக கூட நம்ம பெரிய மருமகளான அஞ்சலி மாதிரி நல்லபடியா எல்லா வேலைங்களும் செஞ்சுக்கிட்டு எல்லாரையும் ரொம்ப நல்லா பாத்துக்கிற பொண்ணு கிடைச்சா ரொம்பவே நல்லா இருக்கும். உண்மைதாங்க, பெரிய மருமகளான அஞ்சலி எந்த முகூர்த்தத்துல நம்ம வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சாலோ அந்த நிமிஷத்துல இருந்து நம்ம வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. அவ ஒரு நாள் கூட நம்ம பையனை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு தனி குடுத்தனம் போனோன்னு யோசிக்கவே இல்ல. நம்மளுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆமா சீதா, எல்லார்கிட்டயும் சிரிச்சுக்கிட்டே பட்டப்பட்டான்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறா. உனக்கு அடுத்து உன் இடத்த அவதான் நிறைக்க போறா. இப்படி ராமையா சீத்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி அவங்களுக்கு டீய கொண்டு வந்து கொடுத்தா. தன்னோட மச்சனனான விவேக்க அம்மா பாசத்தோட, இங்க பாருப்பா விவேக், டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிருச்சு, லஞ்ச் கூட ரெடி ஆயிருச்சு, நீதான் லேட்டு அப்படி சத்தம் போட்டா. அப்போ ஆபீஸ் பேக் எடுத்துக்கிட்டு ஆளுக்கு வந்தான் விவேக். அண்ணி, நான் ரெடி ஆயிட்டேன், அண்ணன் இன்னும் ரெடி ஆகல. அப்போ சுவாமி டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே, தம்பி, நான் உன்னை விட முதல்ல பிறந்தவன், நான் சீக்கிரமா எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டு இப்போ ஆபீஸுக்கு கூட ரெடி ஆயிட்டேன். ஆனா அண்ணன், நீங்க என்னை விட முதல்ல ஆபீஸுக்கு போல. அண்ணி, என் லஞ்ச் பாக்ஸ கொண்டு வாங்க, அண்ணனுக்கு முதல்ல நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு போக போறேன். விவேக், டிஃபன் செய்யாம நான் உன்னை ஆபீஸுக்கு அனுப்ப மாட்டேன்னு தெரியாதா? அண்ணி, நான் இன்னைக்கு டிஃபன் சாப்பிட மாட்டேன், அண்ணனுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு வேலைக்கு போறேன். தம்பி விவேக், அது நடக்கணும்னா நீ சீக்கிரமா எந்திரிக்கணும், சீக்கிரமா ரெடி ஆகணும், அப்பதான் ஆபீஸுக்கு கூட சீக்கிரமா போக முடியும், தெரிஞ்சதா? அப்படி சொன்ன உடனே விவேக் கோவமா வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தான். அஞ்சலி அவனுக்கு டிஃபனை போட்டு கொடுத்தா. அண்ணே பாருங்க, ஒரு நாள்னா ஒரு நாள் உங்களை விட சீக்கிரமா எந்திரிச்சு சீக்கிரமா ரெடி ஆகி நான் தான் ஆபீஸுக்கு போக போறேன்.
மச்சனரே, ஆபீஸுக்கு போறது தப்பு கிடையாது. ஆனா யாரு முதல்ல வீட்டை விட்டு போறீங்களோ அவங்கதான் பசங்களை ஸ்கூலுக்கு விடணும். என்னது, பசங்களை ஸ்கூலுக்கு விடணுமா? என்னால் ஆவாதுப்பா. ஐயோ, அது பசங்களா பிசாசுங்க. பைக்ல முன்னாடி உக்காந்துக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தலையாட்டிக்கிட்டு, ஐயோ நான் முதல்ல ஆபீஸுக்கு போக மாட்டேன், நான் எப்பவுமே லேட்டாவே எந்திருக்கிறேன். அப்படி சொன்ன உடனே மோக்ஷித் மைத்திலி ரெண்டு பேரும் பேக் எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. சித்தப்பா, நாங்க ரெடி, ஸ்கூலுக்கு போலாமா? ஐயோ, உனக்கு பெரிய கும்பிடு சாமி. பசங்களா, இன்னைக்கு சித்தப்பா வரமாட்டான், அப்பா கூட போயிட்டு வாங்க. அப்படி சொன்ன உடனே சுவாமி பசங்க கிட்ட வந்தான். அம்மா, நான் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு ஆபீஸுக்கு போக மாட்டேன், வீட்டுக்கு திரும்பி வந்துடுறேன், சரியா? அப்படி சொல்லி சுவாமி பசங்களை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போனான். அஞ்சலி, நீ சீக்கிரமா ரெடி ஆகுமா? சரி அத்தை, நான் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வரேன். பொண்ணு பார்க்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? அப்படி அஞ்சலி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட விவேக் கோவமா எந்திரிச்சு டிஃபன் சாப்பிடுறத கூட விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து கோவமா இப்படி சொன்னான். இது பெரிய நம்பிக்கை துரோகம் அண்ணி. கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லி இந்த காலத்துல எந்த பொண்ணு வருவா? அவ மூலியமா இந்த குடும்பம் உடையறதுக்கு நான் விட மாட்டேன். நீ ஏன்பா அப்படி யோசிக்கிற? அவ நம்மள புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூடவே இருக்கலாம்ல. ஆமாம்பா விவேக், எங்கேயோ ஒரு வீட்ல ஏதோ ஒரு பொண்ணு அப்படி பண்றான்னா எல்லா பொண்ணும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? அவ தனி குடுத்தனம் போறதுக்கு நான் மட்டும் விட்டுருவேனா? அவ நம்ம குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்குவா. நம்ம எல்லாருமே ஒத்துமையா நல்லபடியா வாழ்வோம் பாரு. அப்படி சொன்ன உடனே சௌமியா காலேஜுக்கு ரெடி ஆயிட்டு வந்தா. சௌமியா, இன்னைக்கு நீ காலேஜுக்கு போக வேண்டாம், விவேக்குக்கு பொண்ணு பார்க்க போறோம். அப்படி சொன்ன உடனே சௌமியா சந்தோஷத்துல கங்க்ராஸ் அண்ணா அப்படி சொன்ன உடனே சுவாமி வந்தா. அஞ்சலி கூட உள்ள போனா. அஞ்சலி உள்ள போய் ரெடி ஆயிட்டு வந்தா. எல்லாருமே சேர்ந்து கார்ல பொண்ணு வீட்டுக்கு போனாங்க. போய் எல்லாருமே உக்காந்தாங்க. மாதவையா தன்னோட மகளான ஸ்ரீவள்ளி கிட்ட எல்லாருக்கும் டீய கொடுத்து விட்டாரு. விவேக் ஸ்ரீவள்ளி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே புடிச்சு போச்சு. சித்தப்பா, எங்க விவேக்குக்கு ஸ்ரீவள்ளிய புடிச்சு போச்சு. உங்க ஸ்ரீவள்ளிக்கு எங்க விவேக்கை புடிச்சிச்சா? அப்படி சொன்ன உடனே மாதவையா கிச்சன்ல இருக்கிற ஸ்ரீவள்ளி கிட்ட வந்தாரு. ஸ்ரீவள்ளியோட பழக்கமே வேற. அவளுக்கு அவ புருஷன் மட்டும் இருந்தா போதும், கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடுத்தனம் வர்றதா இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். மாதவையா மட்டும் ஸ்ரீவள்ளிக்கு நல்லபடியா புத்தி சொன்னாரு. அப்புறம் எல்லாருமே ஒத்துக்கிட்டு ஸ்ரீவள்ளிக்கும் விவேக்குக்கும் கல்யாணம் நடந்துச்சு. இவரு கூட அன்பா இருந்துகிட்டே இந்த குடும்பத்தை பிரிக்கிறேன் இப்படி தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு ஸ்ரீவள்ளி கூட சமைக்க கூட ஆரம்பிச்சா. மனசுக்குள்ள கோவம் இருந்தாலும் பெரிய மருமகளான அஞ்சலி கூட சேர்ந்துகிட்டு எல்லா வேலையும் செஞ்சா.
இப்படி வீட்ல யாருமே இல்லாத சமயம் பார்த்து அஞ்சலி கிட்ட தனி குடுத்தனத்தை பத்தி பேசுனா. விவேக் அப்பதான் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா. இவங்க பேசுனத கேட்டுக்கிட்டான். தப்பு தங்கச்சி, இனிமே தனி குடுத்தனத்தை பத்தி பேசாத. இந்த மாதிரி எப்பவுமே என்னால வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாதக்கா. இது வேலை இல்லம்மா, இதுதான் சம்பந்தம். நம்ம அத்தை மாமா தான் நம்மளுக்கு அப்பா அம்மா. நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டாக்கா. வள்ளி, நம்ம வீட்டுக்கு வர மருமகங்க நம்ம அண்ணன் தம்பி கூட சேர்ந்து நம்ம அப்பா அம்மாவை பாத்துக்கணும்னு நம்ம எவ்வளவு ஆசைப்படுறோமோ, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லவங்களா இருக்கணும்னு அவங்க கூட யோசிப்பாங்கல்ல. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அக்கா. காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் எல்லா வேலையும் வேலைக்காரங்க மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கும் டயர்ட் ஆவாதா? நம்மளும் மனுஷன் தானே, கை கால் வலின்றது நம்மளுக்கு வராதாக்கா? இப்ப நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாதுமா. நேரம் வந்தப்போ உனக்கு என்ன செய்ய தோணுதோ அதை செய், எல்லாமே அப்ப புரியும் உனக்கு. அப்படி சொல்லி அவ வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் அவ ரூம்ல பசங்க வந்து பெட் மேல எல்லாம் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. ரூமு முழுக்க எங்க பார்த்தாலும் பொம்மைங்களே விழுந்திருந்துச்சு. ஸ்ரீவள்ளிக்கு கோவம் வந்துச்சு. ஏ பசங்களா, முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க, ரூம் எல்லாம் எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க பாருங்க. இப்படி பசங்க ரெண்டு பேரும் அழுந்துகிட்டே அஞ்சலி அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட வந்தாங்க. அஞ்சலி அவங்கள சமாதானம் பண்ணா. ஸ்ரீவள்ளி விவேக் கூட சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த சண்டைய மாமனார் மாமியார் கேட்டுட்டாங்க. ஏங்க, நம்ம எது நடக்க கூடாதுன்னு யோசிச்சுமோ அது நடக்க போகுது. அப்படி சொல்லாத சீதா, சின்ன மருமக கூட நம்ம குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூடியே ஒன்னாதான் இருக்க போறா. அப்படி பேசிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே ஹால்ல நின்னு இருந்தாங்க. ராமையாவோட போன் அடிச்சிச்சு. ராமையா போன் எடுத்து, அப்படியா, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? சரி சரி, நாங்க உடனே வரோம். ஸ்ரீவள்ளி, உங்க அப்பா இறந்துட்டாரா? அந்த வார்த்தையை கேட்டு ஸ்ரீவள்ளி ரொம்பவே அழுந்தா. இப்படி எல்லாருமே கார்ல ஏறி ஊருக்கு போனாங்க. வீட்டு வாசல்ல டென்ட் போட்டு மாதவையாவை படுக்க வச்சிருந்தாங்க. எல்லாருமே அழுந்துகிட்டு இருந்தாங்க. ஸ்ரீவள்ளிய அவங்களோட மாமியார் சமாதானம் படுத்தினாங்க. இப்படி விவேக் எல்லா சாஸ்திரத்தை செஞ்சு முடிச்சான். கடன்காரங்க வீட்டு வாசப்படிக்கு வந்தாங்க. மாமியார் மாமனார் கடன் அடைச்சாங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீவள்ளிக்கு யாருமே இல்லைன்னு யோசிக்க வேண்டாம். நான் தான் அப்பா, உங்க அத்தை தான் அம்மா. அப்படி சொல்லி ஸ்ரீவள்ளிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஸ்ரீவள்ளி கிட்ட அஞ்சலி சீத்தம்மா வந்து சமாதானம் பண்ணாங்க. அதே நேரத்துல பசங்களான மோக்ஷித் மைத்திலி அங்க வந்தாங்க.
பாசத்தோட கண்ணை தொடச்சாங்க. சாப்பாடு சாப்பிடாம மைத்திலி அப்படியே உக்காந்துருந்தா. அஞ்சலி தட்டை புடிச்சுக்கிட்டே நின்னு இருந்தா. சித்தி, இன்னையில இருந்து நான் தான் உங்களுக்கு அம்மா, நான் தான் உங்களுக்கு அப்பா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஸ்ரீவள்ளி பசங்களை திட்டுனது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே மைத்திலிய பக்கத்துக்கு கூப்பிட்டு அணைச்சு புடிச்சுக்கிட்டா. என்ன மன்னிச்சிடுமா, சாப்பாடு சாப்பிடுங்க சித்தி அப்படின்னு சாப்பாடை ஊட்டி விட்டா. மோக்ஷி தண்ணிய குடிக்க வச்சா. இப்படி ஸ்ரீவள்ளி சாப்பிட்டு முடிச்சா. எல்லாருமே சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. கூட்டு குடும்பம் அப்படின்னா இதுதான் ஸ்ரீவள்ளி. இங்க கிடைக்கிற சந்தோஷம் வெளியே எங்கேயுமே கிடைக்காது. தனியா தானே இருக்கோம், நம்மளுக்கு என்னன்னு கிளம்பி போயிடுவாங்க. ஆனா தன்னோடவங்கன்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் நம்ம கூடயே இருப்பாங்க. நம்மளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, நம்மளுக்கு என்ன ஆனாலும் பாத்துக்குவாங்க. புரிஞ்சிச்சிங்க? இதுக்கப்புறம் எப்பவுமே தனி குடுத்தனம் அப்படின்னு பேசவே மாட்டேன். அப்படி யோசிச்சு மறுநாள்ல இருந்து அஞ்சலி கூட சேர்ந்து ஸ்ரீவள்ளி வீட்டு வேலை, சமையல் வேலைன்னு எல்லாமே சந்தோஷமா செஞ்சு முடிச்சா. இப்படி எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. ரங்கராதம் புறத்துல இருக்கிற அம்மாவோட கோவில் திருவிழாக்கு பேர் போன ஊரு. நாலா பக்கம் அம்மாவோட பாட்டை போட்டு பாடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஊரோட பிரசிடென்டான மாதவையா வேலைக்காரங்களுக்கு என்ன வேலை செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஜனங்க எல்லாருமே கவனமா கேட்டுக்கிட்டு அதுபடி செஞ்சாங்க. அத்தை சீத்தம்மா மருமக அஞ்சலி கையில பானை எடுத்துக்கிட்டு கோயில பாத்துக்கிட்டே பேசிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அத்தை, இந்த வருஷம் திருவிழா போன வருஷத்தோட ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா மருமகளே, கோயில ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணிருக்காங்க. ராமையா நிறைய பணத்தை செலவு பண்ணி நல்லபடியா வேலைய செஞ்சிருக்காரு. அத்தை, திருவிழாக்கு யாரையெல்லாம் கூப்பிடலாம்? உங்க அம்மா வீட்டுக்காரங்க, எங்க அம்மா வீட்டுக்காரங்க, அப்புறமா நம்ம சொந்த பந்தங்க. இப்படி சொல்லிக்கிட்டு போனா பெரிய லிஸ்டே வரும். எல்லாருகிட்டயும் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இப்பதான் போன் இருக்குல்ல, எல்லாருகிட்டயும் ஃபோன் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை திருவிழா இருக்கு வந்துருங்கன்னு சொல்லலாம். அப்போ என்னோட நாத்தனாருக்கு சொல்ல மாட்டீங்களா அத்தை? அப்படி சொன்ன உடனே சீத்தம்மா எதுவுமே பேசாம மௌனமா இருந்தாங்க. பட்டணத்துல அவளோட வீட்டுல சௌமியா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட புருஷன் பரத் வந்தான். என்ன சௌமியா, யானோ ரொம்ப வருத்தத்துல உக்காந்துருக்க? இல்லன்னு நான் உங்ககிட்ட பொய் சொல்ல மாட்டேங்க. எங்க ஊர்ல இந்த ஞாயிற்றுக்கிழமை திருவிழா நடக்க போகுது. ஊர்ல திருவிழா ரொம்ப நல்லபடியா நடக்கும்.
உன்னோட அம்மா வீட்ல நடக்க போற திருவிழாக்கு போனோன்னு தோணுதா? என்னதான் அம்மா வீடு ஆனாலும் கூப்பிடாம போறது மரியாதை இல்லைங்க. உனக்காக நான் போய் பேசுறேன் சௌமியா. எனக்காக நீங்க போய் எதான பேசுவீங்கன்னு எனக்கு தெரியுங்க. ஆனா அந்த தாய் நான் அவளோட திருவிழாக்கு போறதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் குடுக்கறாளா பாக்கலாம். ஆமா சௌமியா, உங்க ஊர்ல திருவிழாவை எப்படி நடத்துவாங்க? திருவிழாவை எப்படி நடத்துவாங்கன்னு தெரியாதா? சரி, நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா ஊர்லயும் அம்மாவோட ஒரு கோயில் இருக்கும். அந்த ஊர்ல இருக்கிறவங்க நல்லபடியா இருக்கணும்னு, அதே மாதிரி சுத்துபத்துல இருக்கிற எல்லா கிராமத்து ஜனங்க கூட நல்லபடியா இருக்கணும்னு அந்த தாய்க்காக ஒரு புது பானையை எடுத்து அதுல பொங்க வச்சு அந்த பானைக்கு அலங்காரம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அப்போ அந்த தாய்க்கு கோழி ஆடுன்னு காவு கொடுக்கறாங்க. அந்த அம்மா சாந்தமா இருக்கணும்னு அந்த அம்மாவுக்கு காவு கொடுக்குவாங்கன்னு எங்க அப்பா சொல்லுவாருங்க. இப்படி சௌமியா பரத் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் எதுவுமே பேசாம போய்கிட்டு இருக்கிற சாந்தம்மாவை பார்த்து, என்னாச்சு அத்தை, எதுவுமே பேசாம உங்க பாட்டுல போய்கிட்டு இருக்கீங்க? அப்படி சொன்ன உடனே சீத்தம்மா கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னாங்க. கண்ணை தொடச்சுக்குங்க அத்தை, உங்க பெத்த மனசு என்னன்னு எனக்கு தெரியும். உண்மைய சொல்ற மருமகளே, என்னோட பொண்ணு இல்லாம இந்த ஊர்ல திருவிழா நடக்குதுன்னு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எல்லாருமே என்னோட மகளை மறந்துட்டாங்க. நீ இப்போ என்னோட நாத்தனார கூப்பிட மாட்டீங்களான்னு கேக்கும்போது என்னோட மனசு எவ்வளவு சந்தோஷப்பட்டுச்சுன்னு எனக்கு மட்டும்தான் மருமகளை தெரியும். சௌமியாவை ஃபோன் பண்ணி எங்க ஊர் திருவிழாக்கு வான்னு கூப்பிட்டா அது நல்லா இருக்காது அத்தை. நீங்களோ நானோ யாராவது ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு போய் கூப்பிட்டாதான் அவங்களுக்கும் கௌரவம், நம்மளுக்கு கௌரவம். போய் கூப்பிடுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா. ஆனா உங்க மாமாவும் உன்னோட புருஷனும் ஒத்துக்க மாட்டாங்க. சௌமியாவோட பேர் எடுத்தாலே அவங்க ரெண்டு பேருக்கு ரொம்பவே கோவம் வந்து ஏதாவது ஒரு சண்டை நடக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கேன்ல. நேரம் பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கிட்ட பேசுறேன். அப்போ நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா அதுவே போதும் அத்தை. கண்டிப்பா பேசுறேம்மா. இப்படி மாமியார் மருமக பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ ராமையா அதுக்கப்புறம் சுவாமி திருவிழாக்கு கோயிலுக்கு காவு கொடுக்கறதுக்காக ஆடை கொண்டு வந்தாங்க. ஆடை கொண்டு வந்து கொடுத்த சின்னையாவுக்கு காசு கொடுத்து அனுப்பி வச்சாங்க. பானையை எடுத்துக்கிட்டு வந்த மாமியார் மருமகளை ரெண்டு பேரும் பார்த்தாங்க. சீதா, எல்லாருக்குமே இந்த ஆடு போதுமான்னு பாரு. என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படிங்க தெரியும்? அந்த வார்த்தையை கேட்ட அஞ்சலி இதுதான் சரியான நேரம் அப்படின்னு, மாமா, எத்தனை பேரை கூப்பிட போறீங்க திருவிழாக்கு? நம்ம சொந்தக்காரங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க நிறைய பேரை கூப்பிடுவோமா? என்னோட நாத்தனாரையும் கூப்பிடுங்க மாமா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராமையாவுக்கும் சுவாமிக்கும் கோவம் வந்துச்சு. மருமகளே, இதுக்கப்புறம் எப்பவுமே என் முன்னாடி சௌமியா பேரை எடுக்க கூடாது. ஆமா அஞ்சலி, எப்ப எங்க பேச்ச மீறி காதலிச்சவன் தான் முக்கியம்னு அவன் கூட போனாலோ அப்பவே அவளை தலைமுழுவிட்டோம். சௌமியாவை பத்தி பேசுறதோ யோசிக்கிறதோ நீயாவது அம்மாவாவது இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணுவோன்னு எங்களுக்கே தெரியாது. மாமா, உங்களை ஒரு நான் பேச்சு கேக்குறேன், உண்மையை சொல்றீங்களா? நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு நல்லா புரியுது மருமகளே. சௌமியா இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து அவ பத்தி யோசிக்கவும் இல்ல, நினைச்சு கூட பாக்கல. ஏங்க, உங்களுக்கு கூட சௌமியா போனதுல இருந்து அவளை பத்தி நீங்க யோசிக்கலையா? என் தங்கச்சிய பாக்கணும்னு உங்களுக்கு தோணலையா? இவ்வளவு நாள் அவ பத்தி யோசிக்கல, இதுக்கப்புறம் கூட அவளை பத்தி யோசிக்க மாட்டேன். ஆனா நான் அப்படி இல்லைங்க, என்னோட நாத்தனார பத்தி யோசிச்சிருக்கேன். அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறேன். அவ சந்தோஷமா இருக்கணும்னு சாமிய கும்பிடுறேன். நான் மட்டும் இல்ல, அத்தை கூட கும்பிடுறாங்க. என்ன அத்தை பேசுங்க. இவ்வளவு நாள் உங்க மனசுக்குள்ள வச்சிருக்கிற கஷ்டத்தை சொல்லுங்க அத்தை. இப்படி அஞ்சலி சொன்ன உடனே சீத்தம்மா கண்ணீர் விட்டா. இத தவிர அத்தை எப்படி மாமா அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க? அப்படி சொன்ன உடனே ராமையாவுக்கு சீத்தம்மா முகத்தை பார்க்க முடியல. சரி மருமகளே, உனக்காக உங்க அத்தைக்காக உன்னோட நாத்தனாரான சௌமியாவை கூப்பிடலாம். அப்படி சொன்ன உடனே அஞ்சலி சீத்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ராமையா தனக்குள்ள தானே, என்னோட பொண்ணு இல்லாத கஷ்டத்தை என்னால வெளிய சொல்ல முடியலனாலும் அந்த அம்மா என்னோட மருமக ரூபத்துல வந்து சொல்ல வச்சிருக்காங்க அப்படி யோசிச்சா ராமையா. சுவாமி கூட தனக்குள்ள தானே, என்னோட தங்கச்சி இல்லாம நடக்க போற திருவிழா இது, என்னோட கஷ்டத்தை யாருகிட்ட சொல்லுவேன்? நான் சாகுற வரைக்கும் என்னோட தங்கச்சிய பார்க்க முடியாதான்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அஞ்சலி ரூபத்துல அந்த தாய் வந்து என்னோட கஷ்டத்தை போக்கிட்டா அப்படி யோசிச்சான். அதுக்குதான் பெரியவங்க சொல்றது, என்ன ஆனாலும் ரத்த சம்பந்தத்தை பிரிக்க முடியாதுன்னு. நிஜம்தானே? ஆனா அப்பா, தங்கச்சி எங்க இருக்கான்னு தெரியாது. இப்ப அவளை எப்படி கூப்பிடுறது? எனக்கு தெரியுங்க அஞ்சலி எங்க இருக்கான்னு. அப்படி சொல்லி அஞ்சலி நாக்க கடிச்சுக்கிட்டா. ராமையா சுவாமி எதுவுமே பேசாம ஆடை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. சீத்தம்மா அஞ்சலி சௌமியாவை கூப்பிட வந்தாங்க. சௌமியா அம்மாவை பாசத்தோட கட்டி பிடிச்சுக்கிட்டா. அத பார்த்த அஞ்சலி கண்ணீர் விட்டா. பரத்துக்கிட்ட பேசுனாங்க. சௌமியா அண்ணா, ரெண்டு பேரும் துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. நீங்க எங்களை கூப்பிடுவீங்கன்னு யோசிக்கல அண்ணி.
பிறந்த வீட்டு பொண்ணு இல்லாம எந்த பண்டிகையும் நடக்காது சௌமியா. அப்படி நடந்தா அது பண்டிகையாவே இருக்காது, சும்மா பேருக்கு தான் நடக்கும். சரி சரி, ரெண்டு பேரும் துணிமணியை எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புங்க. இப்படி அவங்கள ஆட்டோல கூட்டிக்கிட்டு போனாங்க. வீட்டுக்கு வந்த மருமக மக கிட்ட அப்பா ராமையா பேசினாரு. பொண்ண அணைச்சு பிடிச்சுக்கிட்டு கண்ணீரை விட்டாரு. இவ்வளோ நாள் என் மேல இருந்த கோவம் போயிடுச்சாப்பா? இல்லம்மா, உன் மேல எனக்கு எந்த விதமான கோவம் இல்லம்மா. ஒரு பொண்ணு மேல அப்பா வச்சிருக்கிற பாசத்தை வெளிய சொல்ல முடியாம மனசுக்குள்ள படுற கஷ்டம் கட்டின பொண்டாட்டிக்கு கூட தெரியாதுமா அப்படின்னு சொன்னாரு. சாரி மாமா. பரவாயில்லைங்கப்பா, நான் தான் பெரிய மனசு பண்ணி அன்னிக்கே உங்களை சேர்த்திருக்கணும். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியில இருந்து வந்த சுவாமி தங்கச்சி தங்கச்சி புருஷனை பார்த்து பேசினாரு. தங்கச்சி சௌமியா நல்லா இருக்கியாமா? மச்சான் நல்லா இருக்கீங்களா? இப்படி அவங்கள பார்த்து கண்ணீர் விட்டா. அத பார்த்த அஞ்சலி, தங்கச்சி மேல இவ்ளோ பாசம் வச்சுக்கிட்டு தங்கச்சிய பண்டிகைக்கு கூப்பிடாமையே பண்டிகைய பண்ணிரலான்னு யோசிச்சிங்கல்ல? இப்படி பேசிக்கிட்டே எல்லாருமே ஒன்னா உக்காந்து சாப்பிட்டாங்க. இப்படி அன்னைக்கு நாள் போச்சு. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. சுவாமி பரத் காலையிலேயே போய் மாங்காய் இலைங்களை கொண்டு வந்து வீட்டு வாசப்படியில தோரணம் கட்டினாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போனாங்க. சாமிய கும்பிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு சௌமியா அஞ்சலி பானைய தூக்கிக்கிட்டு நடந்துகிட்டே கோயிலுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு மைக்குல, இந்த திருவிழா நேரத்துல இந்த லோகத்துக்கே தாயான அவளை அவங்க வீட்டு பொண்ணுன்னு நினைச்சு அந்த தாய்க்காகவே சாப்பாடு செஞ்சு வேண்டிக்கிட்டு பக்தியோட கோயிலுக்கு கொண்டு வந்து அந்த அம்மா முன்னாடி கொண்டு போய் தன்னோட குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு நைவேத்தியமா படையல் போடுவாங்க. அதே மாதிரி ஆடு கோழின்னு சாமிக்காக காவு கொடுப்பாங்க. அம்மாவுக்காக தலை மேல நைவேத்தியத்தை தூக்கி வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற பொம்பளைங்க மேல அந்த தாயை இருக்கிறான்னு நினைச்சு அவங்களோட முகத்துக்கும் காலுக்கும் மஞ்சள் பூசி கை நிறைய வளையல் வச்சு குங்குமத்தை வச்சு அந்த தாயை இறங்கி வரான்னு திருவிழாவை நடத்துறாங்க. இப்படி அந்த மைக்குல சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. சௌமியா அஞ்சலி பானைய கோயிலுக்கு தூக்கிட்டு வந்தாங்க. சாமிக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. நைட்டு பத்து மணி. எல்லாருமே உக்காந்து ஜூஸ் குடிச்சுக்கிட்டு திருவிழாவை என்ஜாய் பண்ணாங்க.